நம்ம வாழ்க்கையில் பல படிநிலைகள் இருக்குங்க. படிப்பு, வேலை, திருமணம், பிள்ளைகள், முதுமையில் ஓய்வு என நிலைகள் இருந்தாலும் திருமணம் என்பது நம்முடைய இரண்டாம் அத்தியாயம் அப்படின்னே சொல்லலாம். திருமணத்தின் மூலம் வாழ்க்கை வண்ணமயமாக ஆகவும் அல்லது மன அழுத்தம் நிறைந்ததாக அமைய அந்த தம்பதிகளின் புரிதல், விட்டு கொடுத்து செல்லும் மனப்பான்மை இவை அனைத்தும் முக்கியம். முக்கியமாக வீட்டில் உள்ள உறவினர்களின் ஒத்துழைப்பும் கண்டிப்பாக முக்கியமாக பார்க்கப்படுது. எந்தெந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு அதிகமாக மாமியாரால் தொல்லை அனுபவிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்றதான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல தகவலை கொடுக்கக்கூடிய ஒரு பதிவாகவும் இருக்க போகுது. ஏன்னா இது போன்ற சில உறவு முறைகள் நம்மளால் முழுமையாக ஒதுக்கிட முடியாது. ஆனால் வாழ்க்கையில் நமக்கேற்ற மாதிரி அவர்களை மாற்றிக்கொள்வதற்கான அந்த அதிர்வலைகள் நம்மிடம் இருப்பது நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். சரிங்களா? தற்போதுள்ள திருமண உறவில் அதிக தனி குடித்தனம் செல்வது தான் வழக்கமாயிருச்சுங்க. பலரும் தனி குடித்தனத்திற்கு செல்ல மிக முக்கிய காரணமாக அமைகிறது பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மாமியார் மருமகள் இந்த சண்டை அப்படின்றத ஒரு காரணமாக இருக்குது. இதன் நடுவில் சிக்கி தவிப்பது வேற யாரும் இல்லை, ஆண்கள் தான். நியாயம் ஒரு புறம் இருந்தாலும் தன்னை பெற்ற தாய்க்கு ஆதரவாக பேசுவதா அல்லது தன்னை நம்பி வந்த மனைவிக்கு ஆதரவாக பேசுவதா அப்படின்ற பெரிய சிக்கலில் தவிக்கக்கூடியது ஆண் மட்டுமே. இதன் காரணமாகவே பார்த்தீங்கன்னா விருப்பமில்லாவிட்டாலும் தனி குடித்தனம் செல்ல அந்த குடும்பத் தலைவன் சம்மதிப்பதும் அதிகமாக இருக்குது. இந்த பதிவில் ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு ராசினருக்கும் எப்படிப்பட்ட மாமியார் அமைவாங்க அப்படின்றத பற்றி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரிங்களா? இதில் நம்ம பார்க்கக்கூடிய ராசியில் முதல் ராசி பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு. சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அதிக ஆளுமை திறன் கொண்டவர்களாக இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்த நபர்கள் மாமியார்கள் மற்றவர்களை ஆளணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா சிம்ம ராசியில் மாமியார் இருந்தாங்கன்னா அவர்களுக்கு குடும்பத்தை ஆளக்கூடிய அந்த எண்ணம் அதிகமாக இருக்கும். நம்மளுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கணும், நம்ம சொல்கிறதா எல்லாருமே கேட்கணும் அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக இருக்கும். நம்ம பேச்சை தாண்டி யாரும் எதுவும் பேசக்கூட கூடாது அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். இதே மருமகளுக்கு சிம்ம ராசியாக இருந்ததுன்னா அவர்கள் பார்த்திங்கன்னா தன்னுடைய சுதந்திரத்தில் யாரும் தலையிடக்கூடாது. அது மாமியாராக இருந்தாலும் சரி, மாமனாராக இருந்தாலும் சரி, யாரும் தன்னுடைய விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாது. தனக்கென்ற ஒரு ஃப்ரீடம் இருக்கணும். அதே போல் தனக்கான ரூல்ஸில் அதை கரெக்டாக எல்லாரும் மற்றவங்களும் அதை ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மாமியாருக்கோ அல்லது மருமகள்களுக்கோ அதாவது மாமியார் சிம்ம ராசியில் இருந்தாலோ அல்லது மருமகள் சிம்ம ராசியில் இருந்தாலோ அங்கே கருத்து வேறுபாடுகள் சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. சரிங்களா? அதற்காக வந்து இந்த ராசிக்காரர்கள் மோசமானவர்கள் நான் சொல்ல வரல. ஆனால் இந்த ராசிக்காரர்கள் நல்லதை சொன்னாலும் அதை புரிந்து கொள்ளக்கூடிய நபர்கள் பக்கத்தில் இல்லாததுதான் இந்த போன்ற விஷயங்களுக்கு காரணமாகவும் அமைஞ்சிருது. ஆகவே சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தணும். முடிஞ்ச அளவுக்கு தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் நமக்கான நபராக நம்ம பார்த்துக்கிறது தான் நமக்கு நல்லது. நீங்கள் வலுக்கட்டாயமாக நமக்கான விஷயத்த, நம்ம சொல்லக்கூடிய விஷயத்தை தான் அவங்க ஃபாலோ பண்ணணும்னு ரொம்ப அழுத்தம் கொடுத்தா அந்த இடத்துல பிரச்சனைகளும் சண்டைகளும் உறவுகள் முறிவதற்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்க. மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மாமியாராக இருந்தால், மீன ராசியில் இருக்கக்கூடிய மாமியாராக இருந்தால் அதிகமாக ஷாப்பிங் பண்ணணும்னு நினைப்பாங்க. அடிக்கடி அதிக ஆடம்பர செலவுகள் பண்ணக்கூடிய ஒரு குணநலன் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதே மருமகளாக இருந்தால் அலட்சியம் அதிகமாக இருக்கும், சோர்வு அதிகமாக இருக்கும், சோம்பேறித்தனம் கொஞ்சம் இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மாமியார் மீனராசியிலோ அல்லது மருமகள் மீனராசியிலோ இருந்தால் இப்போ நம்ம சொன்ன இந்த குணநலன்கள் காரணமாக அடிக்கடி கருத்து வேறுபாடுகள், மன கருத்து வேறுபாடுகள், சண்டைகள், வாக்குவாதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஆகையால் மீனராசிக்காரரை பொறுத்தளவுக்கு அலட்சியத்தை தவிர்க்கணும், ஆடம்பர செலவை குறைக்கணும். உங்களுக்கான வாழ்க்கையில் நீங்கள் அந்த பண சேமிப்புன்றதை கண்டிப்பாக கொண்டு வரணும். அதே போல் அடுத்தவர்கள் விஷயத்தில் மூக்க நுழைக்கவே கூடாது மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள். புத்தி கூர்மை அதிகமாக கொண்டவர்கள், உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இவங்க கிட்ட இருக்கும். இவர்களுடைய பேச்சு சற்று கடுமையாக தான் இருக்கும். ஒருவேளை மாமியார் விருச்சிக ராசியில் இருந்தால் கண்டிப்பாக பேச்சுக்கள் கடுமையாக இருக்கும். இந்த பேச்சு மருமகளின் மனதை காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இருக்கும். சில நேரங்களில் அவங்க கண்ணீர் விட்டு அழக்கூடிய அளவுக்கு சில வார்த்தைகளை அவசரத்தில் பேசிடுவாங்க, உணர்ச்சி வசப்பட்டு பேசிடுவாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களை பிறந்த அந்த மாமியார்களுக்கும் அல்லது மருமகள் விருச்சிக ராசியாக இருந்தால் கருத்து வேறுபாடுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அடிக்கடி சண்டைகள், வாக்குவாதங்கள் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மன நிம்மதி கெடும். அவங்களால வேலையில் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. நிம்மதியான ஒரு வாழ்க்கை அமைவதற்கான வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சிடும். ஆகவே விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு விட்டு கொடுத்து போதல் ரொம்ப முக்கியம். அனுசரித்து போகணும். விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது தான் ஒரே ஒரு தீர்வு. இல்லை நம்ம நினச்சபடி தான் எல்லாம் இருக்கணும், நம்ம சொன்னபடி தான் எல்லாம் நடக்கணும்னு நினச்சா அங்கே நிறைய எதிர்கருத்துக்கள் வரும், கருத்து வேறுபாடுகள் வரும், சண்டைகள் வந்து குடும்பத்தில் பிரிவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி யாருன்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு கடகராசியில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமையானவர்கள். பல வேலைகளை ஒரே நேரத்தில் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள். ஆனால் அதிகமாக உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசியாகவும் இவங்க இருப்பாங்க. இந்த ராசியில் மாமியார்கள் இருந்தால், மாமியார்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் வேலைக்கான அந்த எதிர்பார்ப்பு நிறைய இருக்கும். மருமகள் வந்து இந்த எல்லா வேலையும் முடிக்கணும், நேரத்துக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும், ஒவ்வொரு வேலையிலையும் அந்த வேலைக்கான முடிவுகள் சிறப்பாக இருக்கணும்னு எதிர்பார்க்கக்கூடிய நபர். இதனால் மருமகள்கள் கொஞ்சம் அலட்சியமாக இருந்துட்டாலும் வேலை சரியாக பண்ணினாலும் கடகராசிக்காரர்களில் பிறந்த அந்த மாமியார்களாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு கோபங்கள் அதிகமாக வரும். இதனால் வார்த்தைகள் அதிகமாக வெளியே விட்டுருவாங்க. இதே மருமகளாக இருந்தால் வேலையிலையும் தொழிலையும் அதிக கான்சன்ட்ரேஷன் பண்ணி குடும்பத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த முடியாத சூழ்நிலைகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ரீதியாக மாமியார் மருமகளுக்கு இடையே சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? இதில் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி ரிஷப ராசிக்காரங்க. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெண்கள் மிகவும் கடினமான உழைக்கக்கூடிய நபர்கள். இவர்களின் மனநிலை அப்பப்போ சில நேரங்களில் மாறிடும். எப்படி மாறினா, ஒன்று வேலையில் கவனத்தை செலுத்த முடியாமல் போயிடுது. சில நேரங்களில் மற்றவர்களுடைய விஷயத்தில் கவனத்தை, யாராவது வந்து ஏதாவது பிரச்சனை கஷ்டம்னு சொன்னால் அவங்களுக்கான தீர்வுக்காக யோசனைகள் அதிகமாக போயிடுது அப்படின்னு சொல்லி கவனச்சிதறல்கள் அடிக்கடி இருக்கும். இவர்களுக்கு சேவை மனப்பான்மை கண்டிப்பாக இருக்கும். இதன் காரணமாகவே பார்த்திங்கன்னா இந்த ராசியில் மாமியாருக்கு அமையக்கூடிய மருமகள்கள் மனதை புரிந்து கொண்டு சேவை செய்வதன் மூலமாக மாமியாருடன் குடும்பத்தில் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இல்லைன்னா சண்டைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஐயா, இந்த ராசிக்காரர்கள் மாமியார் இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி, சரிங்களா, எந்த ஒரு குடும்பமாக இருந்தாலும் குடும்பத்தில் ஒவ்வொரு நபர்களுக்கும் அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது பயபக்தி இருக்கணும். சரிங்களா? முன்னேற்றத்தின் மீது ஒரு அக்கறையும் இருக்கணும். ஒவ்வொருத்தரும் தங்களுடைய மனதில் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும். என்னன்னா, தன்னுடைய செயலால், தன்னுடைய பேச்சால், தன்னுடைய எண்ணத்தால் இந்த குடும்பத்தின் முன்னேற்றத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் எந்த ஒரு இடத்திலும் கேடு வராது அப்படின்ற ஒரு உறுதிமொழி ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். ஏன்னா இங்கே எல்லா உறவுகளும் நம்ம நினைச்ச மாதிரி அமையிறது இல்லை. இதற்காக எல்லா உறவையும் நம்மளால் ஒதுக்கியும் வைக்க முடியாது. ஆகவே நமக்கான உறவுகள் தற்போதைய இந்த வாழ்க்கையில் கடவுள் கொடுத்த இந்த உறவுகள் தான். முடிஞ்ச அளவுக்கு அந்த உறவுகளை நமக்கான உறவுகளாக மாற்றிக்கொண்டு அவர்களோடு சேர்ந்து ஒற்றுமையாக வாழ்வது தான் ஒரு குடும்பத்தினுடைய உண்மையான ஒரு பலமே. சரிங்களா? இந்த பதிவை பார்த்த நண்பர்களுக்கு கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறேன். இன்னும் தொடர்ந்து இது போன்ற பல அற்புதமான தகவல்களை தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் நிம்மதியாக சந்தோஷமாக கடவுள் கொடுத்த இந்த ஒரு வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரக்கூடிய பதிவுகளை பார்த்து நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த நேரலையில் பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.